திருமண வரன் தேடி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகள் கவனமாக பாருங்க. இப்போ நம்ம யூனிவர்சல் விஸ்வகர்மால எடுத்திருக்கிற முன்னேற்பாடு தற்காலிகத்துக்கு உடனடியாக நடக்காது, லாங் டேர்ம் ப்ராசஸ். ஆனால் உங்களுடைய உடனடி தேவைக்கு ஒரு சகாயம் சொல்கிறோம், வேணும்னா பயன்படுத்தி பலன் பெற்றுக்குங்க. வருங்காலத்தில் நம்ம எடுக்கிறதுல நீங்கள் பலன் பெற இருக்கிறீங்க. கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா உக்கடத்தை ஒட்டி விஸ்வகர்மா அவர்களுடைய காமாட்சி அம்மன் கோ அதாவது உஜ்ஜயினி மாகாளி அம்மன் கோயில் ஒன்று இருக்குங்க. அந்த கோயிலில் தமிழ், தெலுங்கு, மலையாளம் இந்த மூன்று மொழி பேசுபவர்களுக்கான திருமண வரனுக்கான பதிவு இருக்குது. அங்கே பெண்களுடைய ஜாதகமும் இருக்குது, ஆண்களுடைய ஜாதகமும் இருக்குது. எல்லா ராசி நட்சத்திரம் எல்லாம் தனித்தனியாக பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு வருடத்துக்கே முந்நூறு ரூபாய் தான். வேணும்னா நீங்கள் உடனடியாக இப்போதைக்கு எனக்கு வந்து வரன் வேணும், பெண் வேணும், மாப்பிள்ளை வேணுங்கிறவங்க நம்ம அதை உடனடியாக செய்ய முடியாது. நம்ம இப்போ தான் தொடங்கியிருக்கிறோம், அது ஃப்யூச்சரில் தான் நடக்கும். திரும்பவும் சொல்கிறேன், உடனடியாக வேணுங்கிறவங்க அங்கே போய் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இருக்கும். காலை பத்தரை மணிக்கு தொடங்கி மதியம் ஒன்றையோடு முடிஞ்சிடும். போய் பதிவு பண்ணிக்கங்க. இரண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுடைய ஜாதகம், நேரில் தான் போகணும். முந்நூறு ரூபாய் தான் பணம். பதிவு பண்ணந்தியுமே ஒரு அட்டை கையில் கொடுப்பாங்க. அந்த டோக்கனை வச்சு மாடியில் இருக்கக்கூடிய அந்த ஜாதகங்களை நீங்களே எடுத்து பார்க்கலாம். வார வாரம் போய் பார்க்கலாம். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே நடக்கும். இதுக்கு ஃபோன் நம்பர் எல்லாம் கிடையாது, செல்லெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் நேரடியாக அங்கே போய் பதிவு பண்ணிக்கலாம். ஸோ தமிழகம் முழுவதும் யார் யாரெல்லாம் எங்கெங்கே இருக்கிறீங்களோ, பக்கத்தில் கேரளாவில் இருந்தீங்கனாலும் சரி, தமிழ், தெலுங்கு, மலையாளம் மூன்று மொழிக்கான பதிவு அங்கே நடைபெறுது. ஸோ இந்த தகவலை தெரியாமல் இருந்தீங்கன்னா தெரிஞ்சுட்டு நாலு பேர்த்தோட பகிர்ந்துங்க. இங்கே உடனடியாக பெண் வேணும் மாப்பிள்ளை வேணும்னு கூப்பிடாதீங்க. நம்ம இப்போ தான் முன்னெடுத்துருக்குறோம், எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வருங்காலத்தில் தான் களத்தில் இறங்க முடியும். இது வந்து புரோக்கர் ஆஃபீஸ் கிடையாது, திருமண தகவல் மையம் கிடையாது. இது யூனிவர்சல் விஸ்வகர்மா அப்படிங்கிறது விஸ்வகர்மாக்களுக்காக அனைத்தையும் முன்னெடுக்கக்கூடிய ஒரு பக்கம். இது சங்கம் கிடையாது, ஆள் சேர்ப்பு இதெல்லாம் கிடையாது. வேணும்னா பக்கத்தில் ஃபாலோ பண்ணி பலன் பெற்றிருக்கேன்னு குடும்ப உறவுகளுக்கு சொல்கிறேன். தேவைன்னா பயன்படுத்திக்கணும். ஏற்கனவே என்னை நம்பி பயணிப்பவர்களுக்கு நான் இங்கே சில விஷயங்களை எந்த தவறும் நடக்காமல் கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும். ஸோ அதுக்கு ஆதரவு கொடுக்குறவங்க கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுத்தடுத்த அறிவு அறிவிப்பு வரையில் பயன்படுத்துங்க. இப்போ நம்ம இந்த இடத்த சொல்கிறதுக்கும் எந்த ப்ரொமோஷனெல்லாம் கிடையாது. நானே நேரடியாக போய் அங்கே பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ பதிவு பண்ணி அங்கே ஜாதகமெல்லாம் இருக்குதான்னு வெரிஃபை பண்ணியிருக்கிறேன், நடக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து கேட்குறீங்க, உடனடியாக என் பையனுக்கு மா பொண்ணு வேணும்னு கேட்குறீங்க, பொண்ணுக்கு மாப்பிள்ளை வேணும்னு கேட்குறீங்க, அதுக்கு இப்போ பயன்படுத்திக்கிங்கன்னு ஒரு சகாயம் சொல்கிறேன், அவ்வளோதான். புண்ணியத்துக்கு கொடுத்த மாட்டேன், பல்ல பிடிச்சி பார்த்துடக்கூடாது. இது ப்ரொமோஷன் கிடையாது. இதை பார்த்துட்டு மற்றவங்க பண்ணுறேன் என்னோடதையும் எடுத்து சொல்லுங்கன்னு வராதிங்க. அதுக்கு நான் ஆள் இல்லை. நான் பயன்படுத்தி பலன் பெறாத எதையும் வெளியே சொல்ல மாட்டேன். அது மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க.